வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோ செடி வளர்ப்பு பற்றினதில்ல, ஒரு ரெண்டு வித்தியாசமான மூலிகைகளை பற்றின எனக்கு தெரிஞ்ச கருத்துக்களை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க தான் இந்த ஒரு சின்ன ஒரு வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் அது என்ன ஒரு மூலிகை அப்படின்ட்டு. இதுதான் அந்த மூலிகை செடி, லக்ஷ்மி குபேர மூலிகைன்னு இதுக்கு பேர். ஒரு நல்ல ஒரு வாசனை இருக்குது, வித்தியாசமான வாசனை வாசனையாக இருக்குது, ஒரு நல்ல மனமுள்ளதாகவும் இருக்குது. ஒரு தண்டுகள் பார்த்திங்கன்னா சில்வர் கலர்லையும் இலைகள் பச்சை நிறத்துலையும் இருக்குது. காமனாக இதை வந்து கிராமங்களில் வந்து பேய் மிரட்டி மூலிகை அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஏன்னா இந்த செடிகள் இருக்கிற பக்கத்தில் விஷ ஜந்துக்கள் அதுக்கப்புறம் தீய சக்திகள்லாம் கூட அண்டாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தெய்வீக மூலிகையில் வந்து பௌர்ணமி அன்னைக்கு வீட்டில் விளக்கு போட்டால் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு நானும் நிறைய இடங்கள்ல தேடி பார்த்தேன். சிட்டியில் வந்து எங்கேயுமே கிடைக்கல. இது வந்து கிராமங்களில் காடு ஓரங்களில் வேலி ஓரங்களில் தானாகவே முளைச்சிருக்குமா. நர்சரிஸ்லேயுமே கேட்டு பார்த்தேன், கிடைக்கல. அதுக்கப்புறம் என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து புதுக்கோட்டையில் இருக்காங்க, அவங்களும் யூடியூபர் தான். அவங்க தான் வந்து எனக்கு இந்த செடிகள் வந்து கட் பண்ணி அனுப்பி விட்டாங்க. வேரோட கிடைக்கல அப்படின்னு சொல்லி நிறைய கட்டிங்ஸ் கொடுத்துருந்தாங்க. இதில் என்ன அதிசயம்னா இந்த பச்சை இலை கூட திரியா போடும்போது நல்லா எரியுது. மற்ற காமனாக பச்சை இலைகள் வந்து எரியாது, ஆனால் இந்த இலைகள் வந்து எரியுது. இது வந்து நான் விளக்கு போட்ட பிறகு ரொம்ப நேரம் எரிஞ்சிட்டு இருந்தது. நல்லா அடியில் இருக்க அந்த எண்ணெய் எல்லாமே வத்திருச்சு. ஆனாலும் கூட அந்த திரி வந்து ஒரு கால்வாசி தான் எரிஞ்சது. இன்னும் நிறைய எண்ணெய் ஊற்றினா ஃபுல்லாக டே நைட்டு ஃபுல்லாக கூட எரியும் போல். நான் பௌர்ணமி அன்னைக்கு நைட்டு வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல அகல் விளக்கு எடுத்துட்டு அதில் வந்து இந்த இலையை சுருட்டி திரி மாதிரி ஆக்கி ஒரு அஞ்சு வகை எண்ணெய், பொதுவாகவே வீட்டில் நான் விளக்கேற்றுறதுக்கு அஞ்சு வகை கூட்டு எண்ணெய் தான் வச்சுருப்பேன். அந்த எண்ணெய் ஊற்றி தான் வந்து விளக்கு ஏற்றிருந்தேன். என்ன ஒரு அதிசயம்னா நம்ம வந்து கொசு மேட் போட்டோம்னா அந்த கொசுக்கள் மயங்கி கீழே விழுகும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த விளக்கு எரிஞ்சிட்டு இருக்கும்போது நிறைய கொசுக்கள் வந்து பக்கத்தில் வந்து மயங்கி விழுந்திருந்தது. அதுக்கப்புறம் தான் நானே தெரிஞ்சிட்டேன் இது வந்து நல்ல ஒரு கொசு விரட்டியும் கூட அப்படின்னு சொல்லிட்டு. இந்த விளக்கு எரியும் போது அதுலேருந்து வர்ற வாசனை, அந்த புகை வந்து இந்த கொசுக்களுக்கு வந்து பிடிக்காதுன்னு நினைக்கிறேன். அதனாலதான் இந்த விஷ ஜந்துக்கள் எதுக்குமே பிடிக்காதனாலதான் எதுவுமே பக்கத்துல வர்றதில்லைன்னு நானுமே இந்த அனுபவபூர்வமா தெரிஞ்சுக்கிட்டேன். நல்ல ஒரு அற்புதமான மூலிகை, பேய் மிரட்டின்னு சொல்றதை விட கொசு மிரட்டின்னு கூட சொல்லலாம். அடுத்த மூலிகை செடி பேர் வந்து நரி மிரட்டி. நரி மிரட்டின்னா நரியை கொல்றதுக்கு அந்த மாதிரி கிடையாது. இந்த செடிகள் வந்து இதுவுமே வந்து காடுகளில் தானாகவே வளரக்கூடியது. எங்கள் வீட்லேயுமே தொட்டியில வந்து தானாக தான் வளர்ந்துருக்கு. இந்த செடிகள் காயும் போது இதுல வந்து பூ பூத்திருக்குது பார்த்துக்கோங்க. நல்ல ஒரு மஞ்சள் கலர்ல பூக்கள் இருக்குது. இதுல ரெண்டு மூணு வெரைட்டி இருக்குன்னு சொன்னாங்க.
எங்கள் வீட்டில் என்கிட்ட இருக்கிறது வந்து இந்த மஞ்சள் கலரில் பூக்கள் உள்ளது. இது வந்து முத்தி இதுலேருந்து காய்கள் வருமா. அந்த காய்கள் வந்து நல்லா காஞ்சு காற்றுக்கு வந்து ஆடும்போது அந்த கலகலகலன்னு ஒரு சத்தம் வருமா. அந்த சத்தத்தை கேட்டு நரி வந்து வேற ஏதோ மிருகங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லி பயந்து ஓடிருமா. அதனாலதான் இந்த மூலிகைக்கு வந்து நரி மிரட்டின்னு பேர் வந்ததா. கிளுகிளுப்பை செடின்னு சொல்லுவாங்களாம். ஏன்னா அந்த இதுக்குள்ள அந்த காய்கள் வந்து ஆட்டும்போது ஒரு கலகலன்னு சத்தம் வருது பார்த்தீங்களா, அதனால இதுக்கு வந்து கிளுகிளுப்பை செடின்னு ஒரு பேர் இருக்குதான். இதை பத்தி இதுக்கு நிறைய மருத்துவ மூலிகை குணம்லாம் இருக்குன்னு சொல்றாங்க. மேல் பூச்சா காயங்கள் உள்ள இடங்கள்லாம் வந்து பத்து போடும்போது காயங்கள்லாம் ஆறிரும்னு சொல்றாங்க. ஆனா இதை பத்தி எனக்கு ஃபுல் டீட்டெயிலாக வேற எதுவும் தெரியாது. எங்க வீட்டுல தானாவே ஒரு தொட்டியில முளைச்சிருந்ததா, ஒரு ரோஜா செடி இருக்கிற தொட்டியில வச்சிருந்தது. அந்த ரோஜா செடியே காஞ்சிருச்சு. இது வந்து அவ்வளோ தூரம் அவ்வளோ ஹைட்டா கிட்டத்தட்ட அஞ்சடிக்கு மேல வளர்ந்துருச்சு. அந்த ரோஸ் செடி இருந்த தொட்டியில இருந்த சத்துக்கள் எல்லாம் இது உறிஞ்சு இது நல்லா செழிப்பா வளர்ந்துருச்சு. அந்த ரோஜா செடி காஞ்சிருச்சு. இந்த நரிமிரட்டி செடி வந்து வேற என்ன பயன்கள் இருக்குன்னு எனக்கு ஃபுல் டீட்டெயிலாக தெரியல. இந்த செடிக்குமே பேய் மிரட்டின்னு ஒரு பேர் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு புதிய வகை செடியை பற்றிய பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை நண்பர்களே.